அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. இனி ரேஷன் கார்டு செல்லாதா? தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டைக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது பல்வேறு புதிய செய்திகளும் பல்வேறு புதிய விதிமுறைகளும் அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக ரேஷன் கடைகளில் பல புதிய பொருட்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் கைரேகை பதிவு செய்யவில்லை என்றால் அந்த ரேஷன் அட்டை செல்லாதா என தற்போது சமூக வலைதளங்கள்ல பல்வேறு செய்திகள் வந்துள்ளது. அதற்கான ஒரு புதிய அறிவிப்புகள் மற்றும் அதற்கான ஒரு புதிய விளக்கங்கள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் KYC சரிபார்ப்பை ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்றும், அப்படி முடிக்காதவர்கள் ரேஷன் கார்டு ரத்தாகிவிடும் என்றும் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு செய்தி விரைந்து பரவியுள்ளது. இது குறித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தற்போது ஒரு புதிய விளக்கம் ஒன்று அளித்துள்ளனர். அதன்படி KYC இணைக்கப்படாத நபர்கள் கண்டிப்பாக KYC இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் வாட்ஸ்அப் மூலயமாக ஊடகங்கள் தற்போது இந்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டிப்பாக aadhar card மற்றும் மொபைல் எண், கைரேகை, இறந்தவர்கள் பெயர் நீக்கம் போன்றவற்றை அப்டேட் செய்யவில்லை என்றால் ரேஷன் கார்டு செல்லாது என சமூக வலைதளங்கள் ஒரு பொய்யான செய்தி பரவியுள்ளதாக தற்போது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டிப்பாக KYC இணைக்கப்பட வேண்டும் என ஏற்கனவே தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அவங்களோட ஆதார் கார்டும் அவங்களோட ரேஷன் கார்டும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இறந்தவர்களின் பெயரை கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா ரேஷன் கார்டு செல்லாது என அவர்கள் கூறவில்லை என தற்போது ஒரு புதிய அறிவிப்புகள் தமிழக அரசு கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகள்ல கைரேகை பதிவு செய்த பிறகு உங்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எடை சரிபார்ப்பு கட்டாயம் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல எடை சரியாக இருந்தால் மட்டும்தான் ரசீது கொடுக்கப்பட வேண்டும் என தமிழக அரசு ஒரு புதிய திட்டங்களை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள்ல பல்வேறு புதிய திட்டங்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.